கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஜெபம். யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். உங்களில் யாரேனும் துன்புற்றால் இறைவேண்டல் செய்யட்டும், மகிழ்ச்சியாயிருந்தால் திருப்பாடல்களை இசைக்கட்டும். ஜெபிக்க ஜெபிக்க இறை அன்பில் நாளும் வளர்கின்றோம். கொடுக்க கொடுக்க பிறர் அன்பில் நாளும் மகிழ்கின்றோம். ஆம், எத்துணை அழகான வரிகள். ஜெபம் கிறிஸ்தவத்தின் அடிப்படையான ஆணிவேர். இறைவனிடம் நம்மையெல்லாம் கொண்டு சேர்க்க வல்ல ஒரு ஆயுதம். நம்மையும் இறைவனையும் ஒன்றாக சேர்க்க வல்ல பெட்டகம். விவிலியத்தில் நாம் அன்னாளை குறித்து அறிவோம். அன்னா மலடியாயிருந்தார். அவர் ஆலயத்தில் தனக்கு மகப்பேறு அருளுமாறு இறைவனிடம் கெஞ்சி மன்றாடினார். அப்போது ஏலி அவரிடம், எவ்வளவு காலம் நீ குடிகாரியாயிருப்பாய்? மது அருந்துவதை நிறுத்து என்றார். அதற்கு அன்னா, இல்லை என் தலைவரே, நான் உள்ளம் நொந்த ஒரு பெண். திராட்சை ரசத்தையோ வேறு எந்த மதுவையோ நான் அருந்தவில்லை. மாறாக ஆண்டவர் திருமுன் என் உள்ளத்தை கொட்டி கொண்டிருக்கிறேன் என்றார். அதற்கு ஏலி, மனநிறைவோடு செல், இஸ்ராயேலின் கடவுள் நீ அவரிடம் விண்ணப்பித்த வேண்டுதல்களை கேட்டருள்வார் என்றார். அதன்பின் அவர் முகவாடி இருக்கவில்லை. உரிய காலத்தில் அன்னா கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுத்தார். நான் அவனை ஆண்டவரிடமிருந்து கேட்டேன் என்று சொல்லி அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டார். ஆம், நம் உள்ளத்தை ஆண்டவர் திருமுன் கொட்டும்போது நம் தேவைகளை நிறைவேற்றுபவராகவும் சோர்ந்து போன தருணங்களிலெல்லாம் நம்மை தாங்கிக் கொள்ளும் அன்பு தெய்வமாகவும் இருக்கிறார். நம் ஆண்டவராகிய இயேசுவே ஒரு சிறந்த ஜெப வீரர்தான். ஜெபத்தில் தீராத ஆர்வம் கொண்டவராயிருக்கிறார். அவரின் பிறப்பு, பணிவாழ்வு, போதனைகள், புதுமைகள், பாடுகள், இறப்பு, உயிர்ப்பு அனைத்துமே ஜெபத்தோடு இணைந்துதான் காணப்படுகிறது. நம்முடைய ஜெபம் பல நேரங்களில் ஏன் கேட்கப்படவில்லை என்று பார்த்தால், தாழ்ச்சி, நேர்மை, கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ நாம் பல நேரங்களில் மறந்து விடுகின்றோம். ஜெபமானது நம்முடைய சுயநல தேவைக்காக மட்டுமல்லாமல் அது நம்முடைய வாழ்வாக மாற வேண்டும். நேர்மையாளருடைய வல்லமை மிக்க மன்றாட்டு பயன் விளைவிக்கும். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் தாழ்ச்சி நிறைந்த மனதோடும் திறந்த இதயத்தோடும் ஆண்டவரிடம் நாம் மன்றாடும்போது அவர் நமக்கு நிச்சயம் பதில் கொடுப்பார். ஜெபம் என்னும் சாவியை கொண்டுதான் நாம் அநேக பெட்டகங்களை ஆண்டவரிடமிருந்து திறந்து பெற்றுக்கொள்ள முடியும்.
அன்பு இறைவா, நாங்கள் எங்களுடைய வாழ்வில் எங்களுடைய சுய தேவைகளுக்காக மட்டும் உம்மை தேடாமல் நீரே எங்களுடைய வாழ்வாக மாற எங்களையும் உம்மை போல சிறந்த ஜெப வீரர் வீராங்கனையாக மாற்றும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன். ஜெபித்து ஜெபித்து இறையன்பில் நாளும் வளர்வோம்.